Panguni Uthiram. பல தெய்வங்களின் திருமணம் நடந்த நாள்தான் பங்குனி உத்திரம். அதனால் பங்குனி உத்திரம் விரதம் இருந்தால் திருமணம் நடக்கும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. குறிப்பாக இந்த நன்னாள் முருகப் பெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திரம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திரம் நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்தது வரக்கூடிய நாள்தான் பங்குனி உத்திரம். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்ததாக கொண்டாடப்படுகிறது. வள்ளியின் அவதார தினமும் இன்றுதான். தெய்வங்களின் திருமணங்கள். பங்குனி உத்திரம் சுப தினத்தில்தான் சிவன், பார்வதி, ராமர், சீதை, பெருமாள், மகாலட்சுமி தேவிக்கும் முருகன், தெய்வானைக்கும் திருமணம் நடைபெற்றது என நம்பப்படுவதால் அனைத்து ஆலயங்களிலும் விசேஷமான நாளாக இருக்கும். அழகுமிகு இருபத்தேழு கன்னியர்களை சந்திர பகவான் மனைவியாக ஏற்றுக்கொண்ட தினம் பங்குனி உத்திர விரத பலன். இந்த தினத்தில் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்களும் வேலை தேடுபவர்களும் விரதமிருந்து இறைவனை வழிபாடு செய்ய நினைத்தது நடைபெறும். அரசு தொடர்பான வேலைகள் கைகூடும். வேலை கிடைக்கவும் வேலையில் பதவி உயர்வு என பல நல்ல விஷயங்கள் நடக்கும். பங்குனி உத்திர வழிபாட்டு முறை. பங்குனி உத்திர தினத்திற்கு முதல் நாளே வீட்டை சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த சுப தினத்தன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து சுத்தமாகி விளக்கேற்றி பூஜை செய்ய தொடங்கலாம். திருமண விரதம். திருமணம் நடக்க வேண்டும் என நினைப்பவர்கள் இந்த நாளில் முருகனை நினைத்து விரதத்தை மேற்கொள்வதோடு ஒரு ஜாக்கெட் பிட் துணி, மஞ்சள், பூ, குங்குமம், வெற்றிலை, பாக்கு, ஒரு ரூபாய் வைத்து அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கலாம். உங்களால் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை பேருக்கு இதை கொடுக்கலாம். திருமணத்திற்காக காத்திருக்கும் ஆணோ அல்லது பெண்ணோ அவர்கள் கையால் கொடுப்பது நல்லது. நீங்கள் கொடுக்கக்கூடிய பொருட்களை சிறு சிறு பைகளில் போட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாட்டு கொடுப்பது நன்மை தரும். திருமண முயற்சியில் இருக்கும் இளைஞர்கள் கொடுக்க முடியாவிட்டால் அவரின் தாய், தந்தை அல்லது உடல் பிறந்தவர்களோ மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். காவடி எடுத்தல். முருகன் வழிபாட்டுடன் தொடர்புடையது இந்த காவடி ஆட்டம். பால் காவடி, பன்னீர் காவடி, சர்ப்பக் காவடி, சந்தன காவடி, மச்சக் காவடி, தேன் காவடி, தயிர் காவடி, ரத காவடி என பல வகையில் பக்தர்கள் காவடி எடுப்பது வழக்கம்.